ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். பரலோக சந்தோஷத்தோடு வாழ்கிற நல்ல நாட்களாய் மாறட்டும். Praise the Lord. ஆமென். காரணம், பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்றவங்க அதை பிடித்துக் கொள்வார்கள். பைபிளில் 8100 வாக்குத்தத்தம் இருக்கிறது. அதில் பெரிய வாக்குத்தத்தம் நித்திய ஜீவன் அளிப்பேன் என்பதே இயேசு கிறிஸ்து நமக்கு தந்த வாக்குத்தத்தம். அவர் பொய்யுரையாத தேவன். Praise the Lord. ஹalleluya. அப்போஸ்தலருடைய முதல் பிரசங்கம் மனம் திரும்புங்கள், தேவனுடைய ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துடைய முதல் பிரசங்கம் மனம் திரும்புங்கள், தேவனுடைய ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பழைய காலத்தில் பொது அறிவுகள் ரொம்ப இல்லாத நாட்களில் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் நடந்த சம்பவம். ஒரு மலை ஏறி, அவர் அடிக்கடி மலை ஏறுகிறவர், இல்லை தொடகாத்திரவர், நீண்ட நாள் வாழ்ந்தார். மனைவி பேர் சாரா. அப்போ மரிக்கும் தருவாயிலே தெரியும் மனைவி பார்த்து சொன்ன மனைவி வான்னு கூப்பிட்டார். பின்னால் அடுப்பு இருக்குல்ல, அந்த காலத்தில் 3 கல் வச்சு தானே அடுப்பு கட்டுவாங்க. அதில் 3வது கல்லை பெயர்த்து உள்ளே தோண்டிப்பார், உள்ள ஒரு கலசம் வச்சுருக்கிறேன், அதை எடுத்துகிட்டு வா. அந்த காலத்தில் அப்படி தான் மண்ணுக்குள்ளே தோண்டி வச்சது. பெருசுகள் சொல்லாமல் போனதால தான் புதையலாக மாறிடுச்சு. அதான் புதையல். அன்றைக்கெல்லாம் காயின் தானே, பொற்காசு, செப்பு காசு அப்படி தானே இருந்துச்சு. தோத்திரம். அப்போது அவர் சொன்னார், நான் சாக போகிறேன், அதனால் இனி நான் ஏதோ ஒரு இடத்துக்கு போக போகிறேன்னு எனக்கு தெரியுது. ஆமாம், அதனால் நீ இந்த மண் கலசத்தை எடுத்துக்கொண்டு போய் மேல் மாடியில் ஜன்னல் பக்கத்தில் போய், நான் மேலே போகும்போது மேலோத்து போகும்போது தூக்கிட்டு போயிடுறேன். அந்த அம்மாவும் பெரிய பொது அறிவு இல்லாதவங்க, அவங்க மேலே கொண்டு வச்சாங்க. அவர் செத்து போயிட்டார், அடக்க முடிஞ்சது. திடீர்னு அந்த அம்மாவுக்கு ஞாபகம் வந்துச்சு, அம்மா அந்த அவர் சொன்னாரே, அந்த ஜன்னல் வைக்க சொன்னாரே, எடுத்துகிட்டு போனால் அது அங்கேயே தான் இருந்துச்சு. அப்போ அந்த பொது அறிவு இல்லாத அந்த அம்மா சொன்னாங்களாம், ஒருவேளை நான் கீழே வச்சுருந்தா போகும்போது எடுத்துகிட்டு போயிருப்பாரோ அப்படின்னு சொன்னாங்களாம். ஒன்றும் கொண்டு போக முடியாது. தீட்டுள்ளதும் அருவருப்பை நடப்பிக்கிற ஒன்றும் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. ஏதோ கண்டதோ காட்சி, கொண்டதே கோலம், வெந்தது திங்கணும், விதி முடிஞ்சவனை சாகணும், செத்தவனை தெக்கையை உடைக்கும், அதெல்லாம் கிறிஸ்தவம். பிறப்பு ஒரு நாள் உண்டானால் நீங்கள் குழந்தையா இருந்து கைக்குள்ளையா இருந்து நடக்க ஆரம்பித்து பள்ளிக்கூடம் போய் கல்லூரி போய் திருமணமாகி உங்களுக்கு பிள்ளைகள் பிறந்து உங்கள் பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகி நீங்கள் பேரம்பத்தியெல்லாம் கண்டு வயசு போயிட்டே இருக்கு. ஒன்று மரணம், இல்லது இயேசப்பாவுடைய ரெண்டாவது வருகை. அங்கே ரெண்டு இடம், ஒன்று பரலோகம், இன்னொன்று நரகம். நரகம் வேதனை உள்ளது, புழுக்களும் அழுகையும் பற்கடிப்பும் உள்ளது. ஆமென். கந்தகம் உள்ள இடம், பிசாசு உள்ள இடம். பரலோக ராஜ்யம் ஆசீர்வாதமான இடம். ஆமென். மகிழ்ச்சியான இடம். ஹalleluya. கட்டாயம் எல்லா வேதங்களும் போதிக்கிறது. வேதம் பரலோகம் நரகம் என்று போதிக்கிறது, சொர்க்கம் பாதாளம் என்று மற்றவர்கள் சொல்லுகிறார்கள்.
பரலோகத்துக்கு போறதுக்கு ஒரே வழி ரட்சகராக இயேசு கிறிஸ்து. என்னாலே அன்றி ஒருவரும் பிதாவிடத்தில் வரான் என்று இயேசு சொன்னார். ஒரு வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள்.
ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மட்டும் அங்கே பிரவேசிப்பார்கள்.
வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம்.
ஆட்டுக்குட்டியானுடைய ஜீவ புஸ்தகத்தில் உங்க பெயர் எழுதப்பட்டிருக்க வேண்டும். பாருங்க, நீங்க வாடகை வீட்டில் இருக்கீங்களோ சொந்த வீட்டில் இருக்கீங்களோ, உங்க பெயர் நிறைய இடத்துல பதிஞ்சிருக்கு தெரியுமா? பைக் வாங்கும்போது பெயர் பதிகிறாங்க, ஒரு செல்போன் வாங்கினா அவங்க பெயர் ரெஜிஸ்டர் பண்றாங்க, தண்ணி கனெக்ஷன் பெயர் பதிகிறாங்க, கரண்ட் கனெக்ஷன் பெயர் பதிகிறாங்க, ஆதார் கார்டு பெயர் பதிகிறாங்க, பேன் கார்டு பெயர் பதிகிறாங்க. ஹலோ, நிறைய கார் வாங்குறீங்க, பெயர் பதிகிறாங்க. நிறைய இடத்துல இந்த உலகத்தில் உங்கள் பெயர் பதிக்கப்பட்டிருக்கிறது. கண்ணை மூடிட்டீங்கன்னா அந்த கார்டெல்லாம் அன்வேல்யூவாக போயிடும். இருக்கிற வரைக்கும் அந்த கார்டு ரொம்ப வேல்யூ. ஹெல்த்துக்கு கார்டு இருக்குது, நல்லா இருக்கு, எல்லாம் இருக்குது. ஆனால் பரலோகம் போக வேண்டுமானால் இந்த உலக யாத்திரை முடித்து பரலோகம் போக ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட வேண்டும். ஆமென். அப்படியானால் மனம் திரும்பி இயேசுவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசு வரப்போகிறார். ஹல்லேலூயா. பரலோக சிந்தையோடு வாழ்ந்தார் இந்த உலக வாழ்க்கை முழுக்க பரலோகமாக இருக்கும். முடிவிலே நித்திய ஜீவனாகி பரலோக சொத்து சுதந்திரிக்கலாம். அதுக்காக தான் இயேசு வந்தார், மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்து உயிரோடு இருக்கிறார். இயேசுவை நம்புங்கள், விசுவாசிகள். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார், பரலோக ஆட்சி தருவார். கண்களை மூடுமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். பரலோக சிந்தையோடு வாழ கிருபை தாரும், நன்மை கிருபை தங்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.